அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இது இந்த முக்கியமான ஒரு பதிவு. இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதியிலும் இருக்கின்ற பெற்றோருக்கான முக்கியமான ஒரு எச்சரிக்கை பதிவு. ஏனென்றால் இங்கே காட்டப்படுகின்ற காணொளியிலே இருக்கின்ற குழந்தைகள் 3 பேரும் இன்று வாகரை பிரதேசத்தில் இருக்கின்ற கருவப்பஞ்சேனை என்கின்ற ஒரு கிராமத்திலே விளையாடச் சென்ற பொழுது அங்கே கிரவல் வெட்டப்பட்ட ஒரு குழியிலே விழுந்து இந்த குழந்தைகள் 11 வயது நிரம்பிய இந்த 3 குழந்தைகளும் இன்று உயிர் நீத்திருக்கின்றார்கள். எனவே அன்பான பெற்றோர்களே, உங்களுடைய குழந்தைகளில் மிகவும் நீங்கள் அவதானமாக இருந்து பிள்ளைகளிலே எப்பொழுதும் பிள்ளைகள் விளையாடச் சென்றாலும் அவர்கள் எங்கு சென்றாலும் அவர்களிலே நீங்கள் மிகவும் அவதானமாக இருந்து பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும்படியாக சிறுவர்களை மிக சிறு பிள்ளைகளிலே ஒரு அக்கறை உள்ளவர்களாக பெற்றோர்கள் ஏனோ தானோ ஒன்று இருக்காமல் பிள்ளைகள் எங்கு செல்கின்றார்கள், என்ன செய்கின்றார்கள் என்பதை மிகவும் உன்னிப்பாக கவனித்து பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளும்படியாக இந்த காணொலியை மிகவும் அவசரமாக இந்த காணொலியை பதிவு செய்கின்றேன். தயவு செய்து இந்த காணொலியை பார்க்கின்ற ஒவ்வொருவரும் அனைவருக்கும் பகிரும்படியாகவும் உங்களை நான் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
அந்த பிள்ளைய.